அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. 2025 குரூப் 4 எக்ஸாமுக்கு டாப் 50 லெசன்ஸோட லிஸ்ட்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம ஸ்டார் டெஸ்ட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு 20 லெசன் கிட்ட நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பார்க்க வேண்டிய லெசன்ஸ் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கான இந்த மந்த் வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டிய லெசன் லிஸ்ட்டு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதாவது ஆல்ரெடி நம்ம வந்து ஸ்டார் டெஸ்ட்டு வந்து லைவ் டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா? அப் டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முகலாய பேரரசு, சாரி டெல்லி சுல்தான்கள்லாம் முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், 26 லெசன் வரைக்கும். ஓகேங்களா? 20 சட்டமன்றம் வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த ஸ்டார் டெஸ்ட்டில் கொடுத்துருப்போம். ஸ்டார் டெஸ்ட்னால் என்னது? நமக்கு இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஒரு நேம் வச்சு நம்ம வார வாரம் வந்து ஒரு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணியிருந்தோமா? கலக்கல் ஸ்டார், சூப்பர் ஸ்டார், அப்புறம் king star, fire star, open star, final star அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஒரு ஸ்டார் அப்படிங்கிற நேம் வச்சு நம்ம வார வாரம் டெஸ்ட்டு கொடுத்துருந்தோம். அதில் டோட்டலாக 26 GK பாடங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ வந்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 3 வாரத்துக்கு சேர்த்து நான் உங்களுக்கு ஒரே லெசன் லிஸ்ட்டாக கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த மந்த் எண்டு வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டியது படிச்சுட்ருங்க. அடுத்தது மே 5ஆம் தேதி நமக்கு ரிவிஷன் பிளான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த ரிவிஷன் பிளான் வந்து பக்காவாக எல்லாருமே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்களோட லிஸ்ட் நான் இதில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், டோட்டல் ஸ்டார் லெசன் லிஸ்ட்டுன்ட்டு 24 பாடங்கள் இருக்கும். அப்போ மேலே ஒரு 24, சாரி மேலே ஒரு 26, ஓகேங்களா? இங்கே ஒரு 24, மொத்தம் வந்து 50 லெசன். இந்த பிடிஎஃப் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டெலகிராம்லேயும் அனுப்பி விட்றேன். ஸோ இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த டோட்டல் ஸ்டார் லெசன் லிஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை ரிமைனிங் இருக்கக்கூடிய லெசன் லிஸ்ட்டு. ஸோ இதில் இருக்கக்கூடிய பாடங்களுக்கு அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட் வந்து நம்ம டீம்லேருந்து வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த லைவ் டெஸ்ட் அதான் இந்த மந்த் எண்டுக்குள்ளே 26 பாடத்துக்கும் கொடுக்க, 24 பாடத்துக்கும் கொடுக்க முடியுமாங்கிறது தெரியல. முடிஞ்ச வரைக்கும் முக்கியமான பாடங்கள் எல்லாத்துக்குமே வந்து லைவ் டெஸ்ட் கொடுப்பாங்க. என்னென்ன பாடங்கள் இதோடைய வரிசையாக இதில் என்னென்ன லெசன் லிஸ்ட்டு இருக்கோ அந்த வரிசையின் அடிப்படையில் தான் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் அந்த லெசன் வரிசைப்படியே நீங்கள் வந்து படிச்சுட்ருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி லைவ் டெஸ்ட் இருக்கும். நான் லைவ் டெஸ்ட் வந்து இருக்கும்போது அதுவும் இந்த வாரம் இருந்து உங்களுக்கு எந்த லைவ் டெஸ்ட்டும் இருக்காது. கம்மிங் மண்டேலேருந்து தான் லைவ் டெஸ்ட் இருக்கும். அந்த வாரம் ஃபுல்லாக என்னென்ன லைவ் டெஸ்ட் இருக்குங்கிறது நான் வந்து என்ன பண்ணிடுறேன், பிஃபோராகவே நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நான் சாட்டர்டேவே வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஓகேங்களா? அடுத்த வாரம் என்னென்ன பாடங்கள்லாம் என்னென்ன டேட்டில் லைவ் டெஸ்ட் இருக்குங்கிறது நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சரிங்களா? பட் இதுதான் லெசன் லிஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த மந்த் எண்டுக்குள்ளே இந்த 50 லெசன்ஸில் நீங்கள் எதெல்லாம் வந்து இன்னும் படிக்காமல் இருக்கீங்களோ தயவு செஞ்சு படிச்சுட்டு அந்த லைவ் டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து இது வரைக்கும் முடித்த 26 லெசன் லிஸ்ட் இருக்குது. இந்த 26 லெசன் லிஸ்ட்டில் நீங்கள் முடிக்காதது இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு முடிச்சுட்டு அந்த லைவ் டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்ததுக்கு வாங்க. டோட்டல் ஸ்டார் லெசன் லிஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா அடுத்த 24க்கு வாங்க. ஃபஸ்ட்டு 26க்குள்ளே முடிக்க வேண்டியது இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை முடிச்சுட்டு அடுத்த 24க்கு வாங்க. அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் அப்படி மாதிரி படிக்காதீங்க. ஏன்னா மொதல் 26 அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது.
புரியுதுங்களா? அதை முடிச்சுட்டு அடுத்த 24க்கு வாங்க. சரிங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் அதே மாதிரி இந்த மந்த் எண்டுக்குள்ளே இந்த 50 லெசனும் வந்து முடிக்க முடியுமானா அது ஒரு சிலரால் முடிச்சிடுவீங்க, ஒரு சிலருக்கு வந்து முடிக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ முடிக்கிறீங்களோ, நான் தான் சொல்கிறேன், இந்த மந்த் எண்டு வரைக்கும் உங்கள் டார்கெட் அதுதான். மொதல் 26க்குள்ளே முடிக்காதவங்க அதில் மட்டும் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நான் 26 முடிச்சிட்டேன் அப்படிங்கிறவங்க இந்த 24ல் இந்த மந்த் எண்டுக்குள்ளே எவ்வளோக்கு பார்க்க முடியுமோ பாருங்கள். அது 5 லெசனாக இருந்தாலும் சரி, 10 லெசனாக இருந்தாலும் சரி, இல்லை சார் நான் எனக்கு மேலே இருக்கிற 26க்கே டைம் போயிடுச்சு பரவாயில்ல, இல்லை சார் மேலே வந்து நான் 26லேயே நான் வந்து பார்த்தோன்னா 15 தான் பார்த்துருக்கேன், 20 தான் பார்த்துருக்கேன், what ever it is, இந்த மந்த் எண்டு வரைக்கும் மொதல் 26க்குள்ளே எவ்வளோ பார்க்கணுமோ பார்த்துருங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அடுத்த 24க்கு வாங்க. நான் 26 பார்த்துட்டுங்கிறவங்க மட்டும் அடுத்த 24க்கு வாங்க. அதுக்கான லைவ் டெஸ்ட் அப்படியே ஒன்று ஒன்றா வந்து நம்ம டீம்லேருந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ மே 5ஆம் தேதி வரைக்கும், சரி மே 4ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இதுதான் டார்கெட். மே 5ஆம் தேதி நமக்கு ரிவிஷன் பிளான் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த ரிவிஷன் பிளானில் யார் யார் எவ்வளோ அளவுக்கு படிச்சிருக்கீங்களோ அதோடவே நீங்கள் அங்கே வாங்க. அங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாருமே அந்த ரிவிஷன் பிளான் பக்காவாக ஃபாலோ பண்ணணும். ஃபுல் பாடம் முடித்தவங்க, பாதி முடித்தவங்க, காவாசி முடித்தவங்க, யாராக இருந்தாலும் அந்த 50 நாள் பிளானுக்கு நீங்கள் தயாராக ரெடியாக வந்துடணும். அந்த 50 நாள் பிளான் ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோவாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ரிவிஷன் பிளான் 50 நாள் பிளான் என்னங்கிறது நான் பிஃபோராகவே நான் கொடுத்துட்டேன். மே 5ஆம் தேதியிலேருந்து அப் டு வந்து பார்த்தோன்னா ஜூன் 28ஆம் தேதி வரைக்கும் நம்ம என்ன ஃபாலோ பண்ணுங்கிறது நான் கிளியராக சொல்லியாச்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தயாராகிக்கணும். நீங்கள் விட்டது எல்லாத்தையும் பிடிக்கிறது அந்த 50 நாளில் தான். அந்த 50 நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த 50 நாள் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டதுக்கான ஒரு பலனை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். எத்தனையோ வருஷம் நீங்கள் உட்காந்து படிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு வருஷம், 2 வருஷம், 6 மாதம், ஏன் 4-5 வருஷமாக, 7-8 வருஷமாக படிக்கிறவங்களா கூட இருக்கீங்க. எல்லாருக்கும் ஒரு தீர்வு அப்படிங்கிறது இந்த 50 நாள் பிளானில் தான் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்கிறேன், இந்த 50 நாள் பிளான் நீ பக்காவாக ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக முடிங்க. நான் முடிக்க வைக்கிறேன், பட் நீங்கள் அதுக்கு வந்து என்ன பண்ணணும், ஒத்துழைப்பு கொடுத்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட்டு, நல்ல மார்க் எடுத்துகிட்டு பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். கிளியரா? அதே மாதிரி எதை நினச்சும் பயப்படாதீங்க. நம்ம இவ்வளோ தான் படிச்சிருக்கோம், நம்ம இவ்வளோ தான் முடிச்சிருக்கோம், இன்னும் அவ்வளோ இருக்குது, அவ்வளவும் 50 நாளில் படிச்சிட முடியுமா, இவ்வளவும் 50 நாள் படிச்சிருமா, இந்த ஃபஸ்ட்டு இந்த யோசனைக்குள்ளே போகாதீங்க. அந்த யோசனைக்குள்ளே போகிறதுனால இங்கே எதுவுமே நடக்காது. 50 நாள் பிளான் பக்காவாக முடிக்கிறங்கிற ஃபஸ்ட்டு அந்த மைண்ட் தாட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. முடிக்க முடியும், முடித்து காட்டுறங்கிற அந்த ஒரு மைண்ட் தாட்டுக்குள்ளே வாங்க. நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா அழகாக முடிச்சிருப்பீங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா மனசு மூளை ரெண்டு இருக்குது. மனசு நினச்சாதான் அந்த மூளையே இயங்கும். மனசு விட்டுருச்சுன்னா 50 நாள் இல்லை 500 நாள் இருந்தால் கூட நீங்கள் படிக்க முடியாது.
புரியுதுங்களா? ஸோ 50 நாள் கரெக்டாக 10 10 நாள் நான் பிரித்து போட்டிருக்கேன். நான் உங்களை முடிக்க வைக்கிறேன். நீங்கள் எதை பற்றி ஒரி பண்ணாமல் நீங்கள் ரிலாக்ஸாக இந்த மந்த்து ஃபுல்லாக என்னென்ன படிக்கணுமோ, என்னென்ன பாடங்கள் முடிக்கணுமோ அதுக்குண்டான லைவ் டெஸ்ட் எல்லாமே வந்து ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்துட்டு அழகாக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அட்டன் பண்ணிகிட்டே வாங்க. எது எது முடிக்கணுமோ முடிச்சுக்கிட்டே வாங்க. நாங்கள் அந்த 50 நாள் பிளானுக்கு கொஞ்சம் ஒரு சில இதெல்லாம் ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. அதெல்லாம் தான் ப்ராசஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் அங்கே படிச்சுட்ருங்க. நான் டெய்லியும் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வீடியோன்னு வந்து நான் கொடுத்துருவேன். டெய்லி ஒரு வீடியோ வந்து மோட்டிவேஷன் வீடியோ, அப்புறம் ஜென்ரல் வீடியோ கண்டிப்பாக நான் வந்துடுவேன் நான். ஓகேங்களா? நீங்கள் பாட்டு படிச்சுக்கிட்டே இருங்க. கீப் ஆன் வந்து அடுத்து வரக்கூடிய ஒரு 3 வாரங்கள் இருக்குது நமக்கு டைமு. இந்த 3 வாரத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்களால் படிக்க முடியும் படிக்க பாருங்கள். இப்போ நீங்கள் தேதி 9, நான் 21 நாள் இருக்குது. 3 வாரம். இந்த 3 வாரத்தில் எவ்வளோ பாடங்கள் படிக்க முடியுமோ படிக்கலாம். ஏன்னா இங்கே படிக்கிற பாடங்கள் எல்லாமே உங்களுக்கு அந்த 50 நாள் பிளானில் ரொம்ப ஈஸியாக போய்டும். அங்கே வந்து நீங்கள் சிரமப்பட தேவையில்லை. அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ எல்லாமே வந்து பக்காவாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ரெடி ஆகிக்கிங்க. நாங்கள் ரெடி பண்ணுறது முக்கியம் கிடையாது. நீங்கள் ரெடியாக இருந்தால் மட்டும்தான் அதை அழகாக நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்க முடியும். நீங்கள் எது எதுக்கெல்லாம் சிரமப்பட்டீங்களோ, இப்போ வந்து ஒரு ஷார்ட்கட்டு சிரமப்படுவீங்க, அதாவது இயர்ஸ் மறக்குது, பாயிண்ட்ஸ் மறக்குது, இது எல்லாத்துக்கும் சிரமப்படுறீங்கள, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இதுக்கு முன்னாடி நடந்த சிலபஸ் படி, அதாவது இதே லாஸ்ட் குரூப் 4 எக்ஸாம், இதுக்கு 2024 நடந்த குரூப் 4 எக்ஸாமில் இந்த 50 நாள் பிளான் செட் ஆகுமானா செட் ஆகிருக்காது. எதை வச்சு சொல்கிறேன்னா, இந்த 50 நாள் பிளான் வந்து போன தடவை நான் போட்டிருந்தேன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தமிழை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுலாம் 50 நாளெல்லாம் சான்ஸே கிடையாது. 50 நாள் ரிவிஷன் பண்ணுறதுலாம் வாய்ப்பே கிடையாது. பட் இந்த தடவை தமிழில் 50 நாள் பிளானுங்கிறது ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அதனால தான் வந்து 50 நாள் நான் அடித்து சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். நீங்கள் யோசிக்கிறது வேறு, நாங்கள் யோசிக்கிறது வேறு. நீங்கள் நினைக்கல 50 நாளில் வந்து எப்படி சிலபஸை வந்து நம்ம வந்து ரிவிஷன் பண்ணிட முடியுமா? புதுசாக படிக்கிறவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நான் தான் சொல்கிறேன், புதுசாக திடீர்னு வந்து படிக்கிறவங்கலாம் ஜிகே பாடமே நான் இது வரைக்கும் ஒன்று கூட படிக்கல, தமிழ் இது வரைக்கும் ஒன்று கூட தொடலைங்கிறவங்களாம் செட் ஆகுது. இது just revision plan. At least ஒரு 30-40% நீங்கள் வந்து கிராஸ் பண்ணியிருக்கணும். சார் நான் ஓரளவு ஜிகே பாடம் ஒரு 20 பாடத்துக்கு மேலே முடிச்சிருக்கேன், 25 பாடத்துக்கு மேலே முடிச்சிருக்கேன். மேக்ஸ் கொஞ்சம் அப்பப்போ நான் பார்த்துருக்கேன், போன எக்ஸாமில் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். தமிழும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருக்கேன். என்னால் வந்தால் புதுசு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது. ஓரளவு வந்து ஒரு சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழசு படிச்சது தான் இருக்கும் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. டிஎன்பிஎஸ்சினா என்னன்னே தெரியாது, இனிமேல் தான் நான் படிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு 50 நாள் பிளானுங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா தமிழ் கூட நீங்கள் முடிச்சிடலாம், பட் ஜிகே வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஓகேங்களா? இருந்தாலும் முயற்சி பண்ணுங்கள். ஓகேங்களா? பட் நம்ம இதில் ஃபாலோ பண்ணுற எல்லாருமே ஆல்ரெடி கொஞ்சம் ஓரளவு வந்து பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஓரளவு அட்லீஸ்ட் ஒரு 30% ஆச்சும் நீங்கள் வந்து கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் படிச்சிருப்பீங்க. ஸோ அவங்களாம் ஈஸியாக முடிக்கலாம். ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, தமிழுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப அதிகமாக டைம் எடுக்காது. ஏன்னா இங்கே படிக்கக்கூடியது ஃபுல்லாகவே இலக்கணம் கான்செப்ட் தான். அதனால் ரொம்ப ஈஸியாக முடிக்கலாம். அதனால தான் 50 நாள் பிளான் நான் அடித்து நான் சொல்கிறேன், 50 நாள் பிளான் பக்காவாக முடிக்கலாம்.
இதே ஓல்டு சிலபஸாக இருந்தால் எவ்வளோ படிக்க வேண்டியது இருக்குது. கண்டென்ட் உள்ளே வந்து செய்யுள் பகுதி, உரைநடை பகுதி, சிறப்பு தமிழ்லேருந்து அவ்வளோ உள்ள தியரிட்டிக்கலாக படிக்க வேண்டிய கண்டென்ட் அவ்வளோ இருக்குது. அவ்வளோ ஆசிரியர்கள், நூல்கள் சம்மந்தப்பட்ட தகவல்கள், மேற்கோள்கள், அடிவரையர் எதுன்னு நிறைய இருக்குது. இவங்க நூல்கள், அவங்க நூல்கள், ஏகப்பட்ட ஆசிரியர்கள் இருப்பாங்க. அவ்வளோ ஞாபகம் வச்சுக்கிறோமா? முடியாது. தமிழ் அறிஞர்கள், உரைநடை பகுதி அவ்வளோ இருக்கும், அவ்வளோ பாடல் வரிகள் படிக்க வேண்டியது இருக்கும். அதெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. என்ன நீடோ அவ்வளோதான், அழகாக பக்காவாக முடிக்கலாம். அப்போ தமிழுக்கு டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுக்கும். அப்போ ஜிகேக்கு அதிக ஃபோக்கஸ் பண்ணி படிக்கலாம். அப்போ 50 நாள் பிளானுங்கிறது பக்காவாக பண்ணலாம், சிறப்பாகவே பண்ணலாம். நீங்கள் ஒரே பண்ண தேவையில்ல. இன்னொரு மேஜர் நமக்கு வந்து அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த கரண்ட் அஃபேர்ஸ் சயின்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா வெறும் 5 5 மார்க்குன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் சயின்ஸ் வந்து 15 கேட்பாங்களோ, 10 கேட்பாங்களோ, 13 கேட்டுருவாங்களோ, மார்க் அதில் போயிடுமோ, 5ன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் 5ன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன தான் கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் முட்டி மோதி குட்டிக்காரன் அடித்தாலும் நம்ம பார்த்துட்டு போனதுலேருந்து வந்தால் தான் அது எதை பார்க்குறது, எங்கே பார்க்குறது, எதுலேருந்து கேட்பானே தெரியாது. அப்போ அந்த 50 நாள் பிளானில் ஏதாவது கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம முக்கியமானது எது எது பார்க்க முடியுமோ பார்த்துட்டு போயிருக்க வேண்டியதான். சயின்ஸ் அதே மாதிரி தான். நீங்கள் என்ன குட்டிக்காரன் அடித்தா 5 மார்க் மேலே தாண்ட மாட்டாங்க. அந்த 5ன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்காக நம்ம போய் 6th to 12th வரைக்கும் இருக்கிற ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6th to 10th வந்து 101 லெசன்ஸ் இருக்குது. அவ்வளோ படிக்க முடியுமா 5 மார்க்காக? படிக்க முடியாது. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் முக்கியமானது வந்து நம்ம எது எது தேவையோ, ஒரு அமிலம், கார உப்பு, நோய்கள் சம்மந்தப்பட்டது, ஒரு முடிஞ்ச வரைக்கும் ஒரு முக்கியமான 9th 10th இருக்கிறது, லோ ஸ்டாண்டர்டில் பாக்ஸ் டைப்பு உங்களுக்கு தெரியுமால, கொஞ்சம் அப்படியே சைடு பை சைடாக நம்ம வந்து இந்த 50 நாள் பிளானில் பார்த்துட்டு போனால் போதுமானது. அதுலேருந்து பை லக் நமக்கு வந்துச்சுன்னா நம்ம அட்டன் பண்ணலாம், வேறு வழி கிடையாது. அதுக்காக நம்ம போய் ஃபுல்லாக அதில் கோத்ரூ பண்ண முடியாது. இங்கே நமக்கு தெரிஞ்ச கேள்வி நம்ம கரெக்டாக அட்டன் பண்ணிருந்தாலே நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணிடலாம். அதில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இன்வால்மெண்ட் பண்ணி பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ண முடியும். புரியுதுங்களா? ஸோ அப்போ அந்த ரெண்டு விஷயம் நமக்கு அட்வான்டேஜ் இருக்குது. எவ்வளோ அட்வான்டேஜ் பாருங்கள். சிலபஸ் நம்ம உள்ளுக்குள்ளே தமிழ் கண்டென்ட் கம்மி, ஜிகேல மெயினாக கரண்ட் அஃபேர்ஸ் சயின்ஸுக்கு ரொம்ப பிரச்சனை கிடையாது. மீதி இருக்கிற 5 யூனிட் தான். இந்த யூனிட் 8, 9 பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அது வந்து எல்லா யூனிட்டுக்குள்ள அதுவே வந்துடும். அதெல்லாம் பக்காவாக லெசன் லிஸ்ட்டோடு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறத அந்த 50 நாள் பிளானை கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியாக இருக்கிற மாதிரி நான் உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறேன். டெய்லியும் உங்கள் கூட வந்து நான் டச்சப்பில் இருந்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் படிக்கிறீங்களே உங்களை நான் படிக்க வச்சுடுவேன். ஒவ்வொரு நாளுமே சுவாரஸ்யமாக கொண்டு போவேன். ஒவ்வொரு நாள் நீங்கள் படிக்கிறதுக்கான அந்த தூண்டுதலோடவே நான் கொண்டு போவேன். நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் படிக்கலனாலும் உங்களை படிக்க வச்சுடுவேன். அதான் தான் ஆடாவிட்டால் நான் தசையாடும்பாங்கல்ல, அது மாதிரி உங்களை வந்து இயல்பாக புலம்புற அளவுக்கு நான் வந்து விட மாட்டேன். புலம்புறதுக்கான நேரத்தையும் உங்களை ஒதுக்கியும் விட மாட்டேன். நான் எவ்வளோக்கு எவ்வளோ இறங்கி உங்களால் வந்து பார்த்தோன்னா படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களை வந்து தரமாக செஞ்சு விட்டு போயிடுவேன். சரிங்களா? நீங்கள் வந்து பெரிய பண்ணாதீங்க. மைண்டில் நீங்கள் ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருங்க. சிலபஸை முடிச்சிட முடியுமா, இது கவர் பண்ணிட முடியுமா அப்படின்னா, அப்போ நம்ம ஸ்டடி பிளான் போடும்போதே முடியுமாங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தான் நம்ம போடுவோம். முடியுங்கிறனால தான் அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறோம். இல்லை இவ்வளோ தூரம் வந்து மெனக்கெட்டு உங்களுக்கு நம்ம சொல்லிகிட்டு இருக்க மாட்டோம். முடியுமா முடியுமா யோசிச்சுட்டு இருந்தேன்னா நானே இந்த பிளான் போட்டிருக்க மாட்டேன். முடிகிற பிளான் தான் போடுவேன். அதுவும் ஹவுஸ் ஒய்ஃப் வேலைக்கு போய்ட்டு இருந்து படிக்கிறவங்களால இது முடியுமா அப்படின்னா கடைசியில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேறு வழி கிடையாது. ஏன்னா ரிவிஷன் தான் அப்படி தான். ஆனால் நீங்கள் முடிக்கலாம். அதனால தான் ஒவ்வொரு 10 நாள் 10 நாள் 10 நாள் பிளான் மாதிரி நான் போட்டிருக்கேன். கன்ஃபார்மாக முடிக்கலாம். நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. ஓகேங்களா? தைரியமாக இருங்க. இந்த ஏப்ரல் மந்த் எண்டில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் லெசன் லிஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன், இதில் எவ்வளோ படிக்க முடியுமோ படிங்க. எந்தெந்த பாடம்லாம் முடிக்க முடியுமோ முடிங்க. முடிக்க முடியாதது எல்லாத்தையும் நம்ம அந்த ரிவிஷன் பிளானில் அழகாக பக்காவாக நம்ம கொண்டு வந்துக்கலாம், முடிக்கவும் வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY கோகிருஷ்ணன். இந்த லெசன் லிஸ்ட்டோட PDF நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டெலகிராம்லேயும் ஷேர் பண்ணுறேன். ஸோ நோட் பண்ணி வச்சுங்க. சரிங்களா? Thank you, thank you so much.